கடவுளுக்கே போன் போட்டு அட்வைஸ் செய்த பெண் படு வைரல். அந்த நம்பர் கொஞ்சம் கொடுங்களேன். பொதுவாக பெண்களோ ஆண்களோ ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் கோவிலுக்கு சென்று வந்தால் மன நிம்மதியாக இருக்கும் என்று கூறி கோவிலுக்கு செல்வார்கள். அங்கு சாமியை தரிசனம் செய்வது உண்டு. அப்படித்தான் எல்லோரும் கடவுளிடம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். இங்கு ஒரு பெண் நேரடியாக கடவுளிடம் பேசியுள்ளார். அதுவும் சும்மா இல்லைங்க, போன் பண்ணி. அதாவது சமூக வலைத்தளங்களில் இந்த பெண் கடவுளிடம் வைக்கும் கோரிக்கை தான் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த பெண் கூறியதாவது: கடவுளே, நான் அட்வைஸ் செய்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். எல்லா வருடமும் என்னுடைய வாழ்க்கையிலேயே விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் அதில் எனக்கு பிரச்சனை கடவுளே, நான் நொந்து போய்விட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்களேன் கடவுளே. நீங்க சாப்பிடும் பொழுதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? கொஞ்சம் யோசிங்க கடவுளே. மேலும் மனசாட்சியே இல்லாமல் என்னை மட்டும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களே. என்னுடன் இருக்கும் நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள். அவர்களின் போன் நம்பர் அனுப்பி வைக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் போய் விளையாடுங்களேன் கடவுளே, நான் கொஞ்சமாவது ஓய்வெடுப்பேன் அல்லவா என்று நக்கலாக அந்த பெண் பேசுகிறார். அதை போனில் பேசுவது போலவே பேசிக்கொண்டு சரி கடவுளே, நான் போனை வைக்கிறேன் என்று கூறுவது பார்ப்பதற்கு நகைச்சுவையாக இருக்கிறது. மேலும் இந்த வீடியோவை எல்லோரும் ரசித்துக் கொண்டு வருகிறார்கள்.
ஹலோ ஹலோ கடவுளா? ஆ ஹலோ கடவுளே, வணக்கம் வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கே நான் மோட்டிவேஷன் சொல்றேன், அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த கொஞ்சம் கடந்த வருடங்களா தொடர்ந்து எந்த வாழ்க்கையிலேயே விளையாடி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு விளங்குது உங்க ஆர்வம். விளையாட விளையாட புது புது பிரச்சனையெல்லாம் வந்து வந்து விளையாட உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எனக்கு விளங்குது. பட் கொஞ்சம் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன் கடவுளே. நீங்க கொஞ்சம் அதுவும் உங்களோட உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்டு கீப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது யோசிச்சு செய்யலாமே. தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறீங்க கடவுளே, உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையா? அதை விட என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்க சரியா ஃப்ரீயா சுத்தி கொண்டு திரியிறார். அவர்கிட்ட நம்பரை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவர்கிட்ட வாழ்க்கையில விட கிட்ட போய் விளையாடினீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்டா இருக்கும். சரியா கஷ்டமா இருக்கு. தொடர்ந்து ஒரு ஆள் வாழ்க்கையில என்ன என்ன கடவுளே நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா? சரி, okay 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 okay, bye bye.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து முட்டை வியாபாரம் பண்ணுறேன் நான். அப்போ முட்டை ரெண்டு ரூபா இருந்துச்சு. அப்படியே படிப்படியாக முட்டை விலை ஏறிட்டு வந்துச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன் நான். அது இப்போ முட்டை ஆரம்பது. முட்டையில் புரோட்டீனு, விட்டமினு எல்லாம் போஷாக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, முட்டையிலேருந்து ஷாம்பு எடுக்கிறாங்க. குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க.
இப்போ இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கும் இந்த பிராய்லர் கோழி முட்டைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நாட்டுக்கோழி முட்டை அது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கும், இதில் புரோட்டீன் கம்மியாக இருக்கும். அதில் அது கரு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், அது இது மஞ்சள் கலரில் இருக்கும். அது மஞ்சள் கருவில் வந்து எல்லாருமே அதில் சத்து இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் எல்லாமே ரெண்டுத்துமே தான் சாப்பிடுவேன். நான் நான் ரெண்டுத்துமே தான் சாப்பிட்றேன். ஆனால் ஜிம்முக்கு போகிறவங்கலாம் மஞ்சள் கரு எடுத்துட்டு வெள்ளைக்கரு வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே.
அது அந்த வெயிட்டு குறைக்கிறது.
ஆமாம், அது ஜிம்மு முட்டை சாப்பிட்டா வெயிட்டு கூடும், வெயிட் அதிகமாகும். அதான் நம்ம கொஞ்சம் உ- உயரம் கம்மியாக இருக்கிறவங்க உயரம் அதிகமாவாங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆவாங்க. முட்டை சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்க கூடாது, கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிடணும்.
ஏண்ணே?
அப்பதான் நம்மளுக்கு பிளட் சர்க்கிள், பிளட்ஸ்லாம் சர்க்கிள், உடம்பு பூரா சர்க்கிள் ஆகும். இப்போ ஈக்காட்டு தாங்கல் ஏரியா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு பதினஞ்சு வியாபாரியாவது இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வியாபாரம் டல் டல்லாக தான் இருக்கு. நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்குல்ல வியாபாரம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.